வானத்தை போல சீரியல்ல அண்ணன் தங்கச்சி உறவு ஜெயிக்கணும், அவங்க ரெண்டு பேரும் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பொன்னி வந்து செண்பகத்தை அனுப்பி ராஜபாண்டி, துளசி அவங்க எல்லாரும் எங்க இருக்காங்க பாரு, அவங்க கூடயே இருந்து கூட இருந்து குழி பறிக்கணும், அவங்க எந்த ஊர்ல இருந்தாலும் நல்லாவே இருக்கக்கூடாது, ஊர்லயும் இருக்கக்கூடாதான், ஊரை விட்டு வெளியே போய் அவங்க எங்கேயுமே நல்லாவே இருக்கக்கூடாது, கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும், நீ வந்து வீடியோ எடுத்து எடுத்து அனுப்பணும் சுத்தி அப்படின்னு சொல்லி செண்பகத்தை வந்து கூடிய சீக்கிரத்துல அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு நீங்க அந்த வீட்டை போய் சேர்ந்துருங்க, நீங்க நல்லவங்களாட்ட அவங்க வந்து ஆறுதலா பேசுங்க, ஆனா கூட வந்து குழி பறிக்கணும், அதை கண்டு நான் சந்தோஷப்படணும் அப்படிங்கிற மாதிரி பொன்னி வந்து செண்பகத்தை அங்க அனுப்பி வச்சிருப்பாங்க. செண்பகம் வந்து ஒவ்வொரு பக்கமா வந்து நம்ம ராஜபாண்டியையும் துளசியையும் தேடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம துளசியோட போட்டோவெல்லாம் காமிச்சு ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய ஊருக்கு தேடி அலைஞ்சாச்சு, ஆனா நம்ம துளசி இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியல. ஆனா இப்ப என்ன ஆகுது அப்படின்னா நம்ம துளசி இருக்கிற இடத்துக்கே வந்துட்டா நம்ம செண்பகம் வந்து அங்க வேலை செய்யறவங்கிட்டலாம் போட்டோ காமிச்சு இந்த பொண்ணு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ராஜா பாண்டி நோட் பண்ணிட்டாரு, இன்னும் பார்த்த வேலையாதான் இருக்கும், நம்ம எங்க இருந்தாலும் நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காண்டி தான் இந்த செண்பகத்தை அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ராஜபாண்டி கணிச்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம நம்ம துளசியும் செண்பகத்தை பார்த்துட்டாங்க, அதனால மறைஞ்சிருக்காங்க. பார்த்துட்டாங்க அப்படின்னா நம்ம துளசிக்கும் சரி நம்ம ராஜபாண்டிக்கும் சரி பிரச்சனை தான். இவங்க வந்து எப்படியாட்டும் மறைஞ்சிருந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்னா செண்பகம் இந்த ஊர்ல இல்ல போல அப்படின்னு நினைச்சு வேற ஊர்ல போய் தேட போயிட்டான்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா மறுபடியும் மாட்டிக்கிட்டாங்கன்னா துளசி வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதுக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகளை மட்டுமே நம்ம துளசிக்கும் சரி ராஜபாண்டிக்கும் வந்துகிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் தான் சின்ராசன் நம்ம துளசியை தேடி நாயா பேயா அலைஞ்சிட்டு தான் இருக்காப்ல. ஆனா இன்னும் கண்டுபிடிக்க முடியாம தவியா தப்பிச்சிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரம் நம்ம சின்ராசு வந்து நம்ம துளசியை கண்டுபிடிச்சு, துளசி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. செங்கல் சூளையில வேலை பார்த்து கையெல்லாம் பொத்து போய், அது மட்டும் இல்லாம ராஜபாண்டியோட அம்மா அப்பா எல்லாம் வயசானவங்களா, அவங்களால வேலையும் செய்ய முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த கஷ்டத்துல இருந்தா அவங்க தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம சின்ராசு தான் அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு அவங்கள வந்து வீட்டுக்கு கூட்டு போனால் மட்டுமே அவங்க இந்த கஷ்டத்துல இருந்து தப்பிக்க முடியும். அண்ணன் தங்கச்சி உறவு ஜெயிக்கும், அவங்க ரெண்டு பேரும் சேரவும் முடியும். நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.